ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க ஜெயலட்சுமி. இன்னைக்கு சூப்பரா ஒரு ஹெல்த்தியான high protein vegetarian breakfast ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஸ்கூல் டைம்ல இப்ப பிள்ளைகளுக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஒரு சீக்கிரமா என்ன சமைச்சு கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கிற தாய்மார்களுக்காகவும் கூட, அதே போல சாயந்தரம் ஸ்கூல் முடிச்சு வந்த பிறகு என்ன ஈஸியா குழந்தைங்களுக்கு வெஜிடேரியன் இருக்கக்கூடியவங்க என்ன சமைச்சு கொடுக்கலாம், நல்ல ஒரு புரோட்டீன் ரிச் ஃபுட்டு ஏதாவது கொடுக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காக ஈஸியான குவிக்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது. ஸோ இது வந்து ஹெல்த்தியும் கூட, வெஜிடேரியன் நிறைய வந்து புரோட்டீன் நிறைய இருக்கக்கூடிய நம்மளுடைய பொட்டுக்கடலை வச்சு நம்ம எப்படி பண்றது அப்படின்னு. இது நீங்க கடலை மாவுலயே செய்யலாம். ஆனா நான் இன்னைக்கு பொட்டுக்கடலை அது ஜஸ்ட் சூடு பண்ணி பவுடர் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம இந்த புரோட்டீன், அதாவது புரோட்டீன் ரிச் புரோட்டீன் எதுல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஜிடேரியன்ல ரொம்ப கம்மியான செலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். நம்ம தேடி தேடி பார்க்கும்போது அதுல பருப்பு வகைகள்ல நிறைய இருக்கும். பாத்தீங்கன்னா கடலை பருப்பு வந்து நிறைய நம்ம வந்து ஒன்லி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப இந்த துவையல் அரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இட்லி பொடி அந்த மாதிரி பண்றதுக்கு தான் கடலை பருப்பு நிறைய நம்ம யூஸ் பண்றோம். இப்போ நார்த் சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கடலை மாவுலயே வந்து தினமும் ஃபுட்லயே நம்ம வந்து இட்லி தோசை சாப்பிடுற மாதிரி அவங்க கடலை மாவு பயன்படுத்திக்கிட்டா இருக்கிறாங்க. லைக் நம்ம பஜ்ஜி போண்டா எல்லாம் சாயந்தரம் நம்ம அது அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் நம்ம சமைச்சு சாப்பிடுறதுக்கு கடையில வாங்கக்கூடிய ஸ்நாக்ஸ்ல தான் கடலை மாவு நம்ம அதிகமா பயன்படுத்துவோம். ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்கும், நார்த் இந்தியன்ஸ் வந்து most of them are like நிறைய வெஜிடேரியன்ஸ் நிறைய பாக்குறேன் நான். மெயின் கோர்ஸ் அவங்களோட மெயின் ஃபுட்டே வந்து இந்த கடலை மாவுல தான் செஞ்சுதா இருக்கும். ஸோ அதனால நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு சூப்பரா வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ரெசிபி ஒன்று கிடைச்சது. சரி, இந்த கடலை மாவுல இல்ல பொட்டு கடலையில இப்படி ஈஸியா ஒரு புரோட்டீன் ரிச்சா வெஜிடேரியன்ல ஒண்ணு பண்ணி பார்க்கலாம், ரொம்ப டேஸ்டா வர இருக்கும், ஹெல்த்தியா வர இருக்கே அப்படின்னு. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். யம்மி. இதுக்காக நான் வந்து பொட்டுக்கடலை வச்சிருக்கேன். சூடு பண்ணிக்கலாம், ஏன்னா இதை நம்ம பவுடர் பண்ண போறோம். அதனால நம்ம இதை வந்து லைட்டா சூடு பண்ணிக்கலாம். கடலை எல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த பொட்டுக்கடலை எல்லாம் பார்த்தா நமக்கு வாய் சும்மா இருக்காது. அப்படியே வந்து ஒண்ணு சமைக்கும் போது சாப்பிட்டுட்டே தான் நம்ம வந்து குக் பண்ணுவோம். நல்லா லைட்டா கொஞ்சம் சூடானா போதுங்க. அப்பப்போ வந்து நம்ம வீட்டுல இட்லி தோசை சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டாலும் ஒரு சில நேரத்துல ஏதாவது ஒண்ணு டேஸ்டா டிஃப்ரெண்டா சாப்பிடணும்னு தோணும். தினமும் இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்டா சம்டைம்ஸ் நமக்கு போர் அடிக்கும். ஸோ அந்த டைம்ல ஈஸியா இந்த மாதிரி ஒரு புரோட்டீன் ரிச்சான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்ல ஒரு ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்காக செய்யறதா இருந்தாலும் தாய்மார்கள் இப்போ வந்து ஸ்கூல்ல திறந்த நேரம் நிறைய பேர் என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து ஒரு ஆசை வரும், சமைச்சு கொடுக்கலாமே, குழந்தைங்க ருசியா சாப்பிடுவாங்களே அப்படின்னுட்டு. அதாங்க இது பவுடர் பண்றதுக்கா ஆனா போதும், லைட்டா சூடானா போதும். அவ்வளவுதாங்க, சூடாயாச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ மிக்சியோட ஜாருக்கு மாத்திடலாம்.
இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாங்க. நம்ம கடையில கடலை மாவு வாங்கினா கூட நமக்கு ஒரு டவுட் இருக்கும், இதுல என்னென்ன ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்திருப்பாங்க, என்னென்ன ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாதே அப்படின்னு. நான் கொஞ்சம் அந்த மாதிரி எல்லாம் யோசிப்பேங்க. இதுல வந்து ஃபுல்லா புரோட்டீன் இருக்கு. நம்ம வீட்லயே நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம ஒரு வெஜிடேரியன் புரோட்டீன் நம்ம வந்து இப்போ தயாரிச்சிருக்கிறோம். புரோட்டீன் ரிச்சா இருக்கக்கூடிய ரெசிபிஸ் நிறைய போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, இதை பார்க்கும்போது சரி நான் நினைச்சேன் கண்டிப்பா வந்து இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு. பாருங்க, நல்லா சூப்பரான கலர்ல அழகா வந்திருக்கு. நிறைய பவுடர் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான பவுடர் வந்திருக்கு. ஸோ நான் கொஞ்சம் பவுடர் எடுத்து தனியா வைக்கிறேன். நான் நாளைக்கு மில்க் ஷேக் நான் அன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன் ஒரு மில்க் ஷேக் ஒன்று. இந்த புரோட்டீன் ரிச் மில்க் ஷேக்குன்னு இந்த மாதிரி பொட்டுக்கடலையில பால் ஊத்திட்டு, இல்லை நட்ஸ் அந்த மாதிரி போட்டுட்டு, இல்லை வந்து உப்பு போட்டுட்டு வெறும் தண்ணியில பொட்டுக்கடலை பவுடர் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுட்டு அதில் மிக்ஸ் பண்ணிட்டு ஏலக்காய் ஜீரகம் அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அது வந்து மார்னிங் சுகர் போட்டு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு, சுகர் பிடிக்கிறவங்களுக்கு நாட்டு சக்கரை வெல்லம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் இந்த பவுலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய வந்துச்சு பவுடரு. ஸோ அதனால நமக்கு இவ்வளோ தேவைப்படாது, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. இதில் சேர்க்கறதுக்கான வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் தான் காரம் தெரியாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து காரம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். ஹாஃப் தக்காளி போதுங்க. குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம தோலெல்லாம் எடுக்க வேண்டியதை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் நம்ம இதை கட் பண்ணுறோம். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த கடலை மாவில் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. பெருங்காயம் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் தூள் சும்மா ஒரு, நம்ம பச்சை மிளகாய் ஆல்ரெடி போட போகிறோம், அதனால் லைட்டாக தனியாத்தூள் போட்டுக்கலாங்க. தனியாத்தூள் நான் வந்து இந்த குட்டி ஸ்பூன்னு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் போடுறேன். தண்ணி ஊற்றிக்கலாம். போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டெக்ஸ்சர் தான் இருக்கணும். ஆனால் நம்ம வந்து இதில் வந்து இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் போட போகிறோம்ல, ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கிறது, தக்காளி, கொத்தமல்லி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறது, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு பார்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். நான்ஸ்டிக்கில் குக் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவோடு இருக்கேன் நான். நான்ஸ்டிக்கில் குக் பண்ணக்கூடாது அப்படின்னு.
சூடாகட்டும், நெய் விட்டுக்கலாம். ஆயில் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க ஆயில் போட்டுக்கோங்க. பிரெட் வச்சுக்கலாம். நம்மளுடைய புரோட்டீன் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அது மேலே பிரெட் வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை வந்து நம்ம ஆல்ரெடி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம திருப்பியும் வந்து ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிட்டு தான் நம்ம பவுடர் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இதுல ஆட் பண்ணியிருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்துல இருந்து கேப்சிகம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே நம்ம வந்து ராவா சாப்பிடக்கூடிய வெஜிடபிள்ஸ் தான். ஸோ இது வந்து ஃபுல்லா வேகணுன்ற அந்த மாதிரி இல்லை, உள்ள இருக்கிற வெஜிடபிள்ஸ் வேகணுன்ற அவசியம் இல்லை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா முட்டை வச்சு பிரெட் ஆம்லெட் போட்டு சாப்பிடுவாங்க. வெஜிடேரியனா இருக்கிறவங்களுக்கு முட்டைக்கு பதிலா பிரெட்டுக்குள்ள ஆம்லெட் மாதிரியே ஏதோ ஒண்ணு வச்சு சாப்பிடணும்னா this is the best choice. ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும், புரோட்டீனும் இருக்கும், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க வெஜிடேரியனா இருக்கிறீங்க, பிரெட் ஆம்லெட் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுற மாதிரி உங்க குழந்தைங்களுக்கு ஒரு வெஜ்ஜில் புரோட்டீன் ரிச்சா இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு ஒண்ணு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்துல இல்ல எனக்கு காலையிலேயே ஒரு எளிமையான ஒரு சூப்பரான ஈஸியா பண்ணக்கூடிய ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. புரோட்டீன் ரொம்ப முக்கியங்க. குழந்தைங்களுக்கு நிறைய விளையாடுறாங்க, போறாங்க வராங்க அப்படின்றப்போ ரொம்ப முக்கியம். ஜிம்முக்கு போறவங்க டப்புன்னு வந்து ஒரு ஃபுட்டு வந்து ஒண்ணு பண்ணணும், ஒரு புரோட்டீன் ரிச்சான ஒரு ஃபுட்டு வெஜிடேரியன்ல சாப்பிடணும் அப்படின்னா this is the best choice. ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நான் சொல்றேன், இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். யம்மி, ரொம்ப டேஸ்டா இருக்கு. வெங்காயம், நம்மளோட கொத்தமல்லி தாள், பச்சை மிளகாய், கேப்சிகம் எல்லாம் கிறிஸ்பியா இருக்கு. அப்புறம் வந்து அந்த ஹிங், நம்மளோட பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் ரொம்ப டேஸ்டா ஒரு வாசனையோட ரொம்ப டேஸ்டா வந்திருக்கு. இதான் நம்மளோட வெஜிடேரியனோட பிரெட் ஆம்லெட். முட்டைக்கு பதிலா நம்ம வந்து சூப்பரா புரோட்டீன் ரிச்சா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரெட் ஆம்லெட். முட்டைக்கு பதிலா வேற என்ன சொல்லுவாங்க, பிரெட் புரோட்டீன் ரிச் அப்படின்னு சொல்லலாமா? பிரெட் புரோட்டீன் ரிச்சா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஈஸியான ஒரு ஃபுட் இது. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஜிம்முக்கு போறீங்க, மசில் க்ரோத்தை பத்தி கவலைப்படுறீங்க, ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சு ஈஸியா எனக்கு ரொம்ப எஃபர்ட் எல்லாம் போட்டு குக் பண்ண முடியல அப்படின்னா பிரெட் இருக்கா, சூப்பரா இதை வந்து பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும், உங்களோட மசில் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. காலையிலேயே சாப்பிட்டீங்கன்னா நாள் முழுக்க உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா நடுவில் நடுவில் சாப்பிடணும் மஞ்சிங்க அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. Thank you very much for வாட்சிங் my video. உங்கள் ஜெயலக்ஷ்மி.